வாக்கு திருட்டு அகில இந்தியாவையே அதிர வச்சுக்கிட்டு இருக்கு. வாக்காளர் பட்டியல் முறைகேடுகள், அஹ், இதை அம்பலப்படுத்தி அஹ், காணொலிகளை வெளியிட்டு நாடு முழுக்கவே அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்காரு அஹ், எதிர்க்கட்சி தலைவரான திரு rahul gandhi. அஹ், இதற்கு கடுமையான மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையம். ஆனாலும் தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு சப்போர்ட்டா இருக்கு அப்படிங்கிறதா குற்றச்சாட்டா இருந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் ஆஹ் பல்வேறு மாநிலங்கள்லையும் எதிரொலிச்சிட்டு இருக்கு. குறிப்பா இங்க மாவட்ட செயலாளர்களுடன் முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தினாரு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் திமுகவுடைய தலைவரான திரு mkstalin. அங்க வாக்காளர்கள் சேர்த்தல், திருத்தல், ஆஹ் அப்புறம் நீக்கம், இதுல நம்ம கவனமா இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் பீகார் மக்கள் வந்து இங்க தொழிலாளர்கள் இருக்காங்க. வட மாநில மாநிலத்தை சார்ந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படின்லாம் தகவல்கள் இருக்கு. அது மாதிரி சத்தம் இல்லாம இங்க சிலரை சேர்த்து நமக்கு எதிரான விஷயத்தை செய்ய பாஜக துடிச்சுக்கிட்டு இருக்கு. இங்க எதையாவது செஞ்சு காலூன்றணும் அப்படின்னு எல்லா தவறுகளையும் செய்யவும் தயாரா இருக்காங்க பாஜக. அதற்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது, கவனமா இருக்கணும் அப்படின்னு எடுத்துரைச்சிருக்காரு mkstalin.